நடிகை ஆண்ட்ரியா இருக்காங்கல்ல, அவங்க வந்து அவங்களோட வீட்டை அடமானம் வச்சு ஒரு படத்தை தயாரித்தாங்களாம். இல்லை தயாரிச்சுட்டு இருந்திருக்காங்க. அதில் வந்து பணத்தட்டுப்பாடு வந்தோடனே அவங்க வீட்டை அடமானம் வச்சு அதை படத்தை தயாரித்து முடிச்சிருக்கிறாங்க. அந்த படத்தோட பேர் வந்து மாஸ்க். அது இயக்குனர் வந்து விகர்ணன் அசோக்குங்கிறவர் இயக்குறாரு. கவின் கதாநாயகனாட்டு ஆண்ட்ரியா கதாநாயகியாக நடிக்கிறாங்க. ஒரு ஒரு கொள்ளை அந்த மாதிரிப்பட்ட ஒரு படமாக இருக்குது. அந்த படத்துக்கு வந்து தயாரிப்பாளர் வந்து இவங்க தான், ஆண்ட்ரியா மேடம் அவங்க தான், நடிகை ஆண்ட்ரியா தான். அவங்க வந்து பணத்தட்டுப்பாடு வந்தோடனே அந்த வீட்டை அடமானம் வச்சு படத்தை முடிச்சிருக்காங்க. அப்போ கூட இருந்தவங்கெல்லாம் கேட்பாங்கல்ல, இந்த சொந்தக்காரங்க பந்தக்காரங்க, ஏம்மா உனக்கு இதெல்லாம் தேவையில்லாத வேலை, படம் நடிச்சியா சம்பாதிச்சியா வீட்டை வாங்கி போட்டியா அப்படின்னு, அதை கொண்டு அடமானம் வச்சு மறுபடியும் படம் தயாரிக்கிறே, இதில் போச்சுன்னா என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி கேட்பாங்க, கேட்டிருக்காங்க. அப்போ அந்த அம்மா சொல்லியிருக்கு, ஐயையோ இந்த இந்த வீடெல்லாம் படம் நடித்து தான் வாங்கினேன், அதனால் மீண்டும் அதில் போடுறேன், வந்தால் வரவு இல்லை போனால் மறுபடியும் நடிச்சு வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்களாம். அவங்களோட கருத்துக்கு பொதுமக்கள் நீங்கள் என்ன சொல்கிறீங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். நன்றி.